அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைய நாள் நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள்ட வீட்டை தான் வந்து நிற்கிறேன். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியில் ஒரு பயணம் ஒன்று போக போகிறேன். அப்போ அந்த பயணத்தை தான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அப்போ எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறார்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஆல் ஆப்ஷனை கொடுத்து போட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து கன நாளைக்கு பிறகு பஸ்ஸில் ஒரு பயணம் போக போகிறேன். அது தனியாக தான் போக போகிறேன். எங்கே போக போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கோப்பா ஏஜிஓஸு தான் போக போகிறேன். ஏன் போக போகிறேன்டா, இப்போ நாங்கள் திருமணம் செய்து ஒரு ஆறு மாதங்களை கடந்துட்டோம். அப்போ எங்களுக்கு என்ன ஒரு குடும்ப காட்டு வேணும் தானே, அங்கத்தவர் அட்டை என்று சொல்லி அது எங்களுக்கு வேணும்னு சொல்லி போட்டு அதுக்கான கடிதம் எல்லாம் எழுதி அங்கே இவற்றை வீட்டில் வந்து எல்லாம் சைன் எல்லாம் ஜிஎஸ்டி வேண்டியாச்சு. அப்போ அதை கொண்டு போய் ஏஜிஓசியில் இவற்றை பேரை வந்து அவங்க குடும்ப கார்டுலேருந்து நீக்கி விடணும். நீக்கினா தான் இங்கே எங்களுக்கு புரிம்பா ஒரு கார்டு போட்டு எந்த பேரையுமே எங்கண்ட கார்டுலேருந்து நீக்கி எங்களுக்கு வந்து தனியாக ஒரு கார்டு வந்து தருவினம். அப்போ அது வந்து நாங்கள் இவ்வளோ நாளும் செய்யலை. அப்போ ஜிஎஸ் அடிக்கடி கேட்டபடி இருக்கிறாராம், ஏன் கார்டு போடலை கார்டு போடலைன்னு சொல்லி. அப்போ அன்றைக்கு நானும் போகைக்கே வந்து அவர் கேட்டவர். அப்போ அங்கே அவேண்ட ஜிஎஸ் வரையிலன்னுட்டு கன நாளாக இழுபட்டு போச்சு. அப்போ இன்றைக்கு நான் வந்து கோப்பா ஏஜிஎஸ்க்கு போய் அந்த பேரை வந்து அவைண்ட கார்டுலேருந்து நீக்கி போட்டு நான் இங்கே வந்து எங்கண்ட ஜிஎஸ்கிட்ட போய் எங்களுக்கு புரிமான ஒரு கார்டு வந்து போட போகிறேன். அப்போ அதுக்கு தான் வந்து நான் இன்றைய போக போகிறேன். அப்போ போகிற இடங்களை பற்றி உங்களை காட்டுறேன். அப்போ எங்களோட வீடியோ தொடர்ந்து அப்படியே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். சரி, நான் வந்து இப்போ போக போகிறேன், பஸ்ஸில் தான் போக போகிறேன். ஏன்னு சொல்லி சொன்னால் கனதூரம் வந்து தனியாக பைக் ஓடையெல்லாம் கிடக்குது. அப்போ இன்றைக்கு பஸ்ஸில் போயிட்டு அதில் இறங்கி ஏஜிஎஸ்க்கு முன்னாலே இறக்குவினம். அப்புறம் அதில் ரெண்டு ஏறி கொண்டு இஞ்சால வரலாம். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இப்படியே நடந்து இப்படியே நாங்கள் எங்கள்கிட்ட பயணத்தை தொடங்குவோம். அப்போ நீங்களுமே எங்களோட சேர்ந்து பயணிங்கோ, வாங்க போவோம். சரி, நான் வந்து இப்போ போய் கொண்டிருக்கிறேன். பாருங்க, ரோட்டை விரிச்சோடி போய் கிடக்கு, நாயல் மட்டும்தான் கிடக்குது. இப்படியே நாங்கள் போகிறோம். வந்துக்கிறாங்க கோட்டை நான் போய் காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கே போகிறோம்னாலும் இந்த வைரவரை தாண்டி தான் போகணும். இது வந்து வைரவர் கோயில். நான் ஏற்கனவே எங்கள் வீடியோவில் நாள் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து எங்கள் வைரவர் கோயில். சரி, ஒரு வழியாக வந்து நான் வந்து எங்கள்ட பஸ் ஸ்டாண்டை வந்து அடைஞ்சிட்டேன். பாருங்க, அப்படியே சுத்த வர எங்களோட கிராம கொட்டடத்தை பாருங்க அப்படி இருக்குன்னு.
இது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கால சிறுப்பிட்டி புத்தூர் பக்கங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கோ. அந்த இடங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அப்படியே இயற்கை வளமாக தான் ஃபுல்லாகவே இருக்கும். எல்லா இடமே வந்து அப்படியே பச்சை பசேலண்டு கண்ணுக்கு அப்படியே கவர்ச்சியாக இருக்கும். பார்க்குறத அப்படியே திருப்பியும் பாருண்ட கணக்குக்கு தான் அந்த இடங்கள் வந்திருக்கும். அப்போ அதையுமே வந்து நான் இந்த காணொலியில் பதிவிடணும்னு சொல்லி ஒரு ஆசை, இப்படியான இடங்களை எடுத்து. அப்போ எல்லாம் ரங்க நின்று எடுக்கிறது எல்லாம் உங்களுக்கு சரி வராது. தனியாக போகிற இடங்களில் பார்த்தீங்கன்னா தங் தனியாக நின்று எல்லாம் எடுக்க இயலாது. அப்போ அப்படியே எடுத்துக்கொண்டு அப்படியே நான் வந்து கொண்டிருந்தேன். அவள் பாருங்க எப்படி இடங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி. அங்கால இஞ்சால வந்துட்டேன். நாங்கள் வெள்ளைக்கிட்ட வந்துட்டோம். வெள்ளைக்கு வந்தாலே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலே அந்த வல் வெள்ளை கடற்கரை தான். அது உண்மைக்குமே எனக்கு வந்து அவ்வளோ விருப்பம். அந்த கடற்கரை ஏரியாவில் அந்த பாலத்தால் ஏறி போய்க்குள்ளே பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே அவ்வளோ ஒரு ஆசையாக வந்திருக்கும். அப்போ பாலத்தில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கீழே அப்படியே அந்த நாங்கள் பாலத்துக்கு போகிறதுக்கு கொஞ்சம் ஸ்லோ பண்ணி போகணுன்றதுக்காண்டி அவடத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இப்படி ஒரு ஒரு என்ன சொல்கிற உயரமாக கொஞ்சம் போட்டிருக்கு. அப்போ நாங்கள் அதில் ஸ்லோ பண்ணித்தான் பாலத்தில் வந்து ஏறி போக வேணும். பிறகு அங்கால பாலம் முடிஞ்ச அப்புறமே வந்து அங்காலையுமே வந்து இப்படி ஒரு இது ஒன்று போட்டிருக்கு. அப்போ அதெல்லாம் தாண்டி அப்படியே வெள்ளை கடலை ரசித்து கொண்டு பஸ்ஸில் போய்க்கு உண்மைக்குமே ஒரு நல்ல ஒரு இனிமையாக தான் இருக்கும். அப்போ நல்ல சூப்பராக இருக்கும் இந்த காட்சிகள் எல்லாம். அப்போ நான் வெள்ளை கடற்கரை போகிற நேரம் எல்லாம் எடுத்து உங்களுக்கும் பகிர்ந்து கொள்கிறான் எடுக்கக்கூடிய நேரங்களில். அவ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது, எத்தனை முறை பார்த்தாலும் பார்க்க பார்க்க அழைக்காத ஒரு சலிக்காத ஒரு இடம்தான் இந்த வெள்ளை இடம். அதை அப்படி அவ்வளோ நெஞ்சால் அப்படி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அப்படியே அந்த தண்ணி எல்லாம் இருக்கும் இடைக்கிட, ஆனால் புல்லுகள் எல்லாம் வளர்ந்து காட்டுத்தன்மையாகி கொண்டு போய் கொண்டு இருக்குது. சரி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கோப்பா ஏச்சிஎஸ்க்கு வந்து வந்துட்டேன். ரோட்டை க்ரோஸ் பண்ணுறதான் அங்கால தூரம் போகணும், வெள்ளைக்கோட்டால் க்ரோஸ் பண்ணுறது. இதில் ரெண்டு எப்படி க்ரோஸ் பண்ணோம் பாருங்க ஏச்சிஎஸ். சரி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கோப்பாய்க்கு போயிட்டு வந்தாச்சு. இது நேற்று வந்து நேற்று வந்தாச்சு. இன்றைக்கு வந்து தான் முடிக்க போகிறோன்னு என்ன சொல்லி சொன்னால் நேற்று வந்து முடிக்கலாம் போயிட்டு. அது போனால் பார்த்தீங்கன்னா இந்த எங்கள்ட மெரிட் சர்டிஃபிகேட்டை நான் கொண்டு போயில. அவையுமே வந்து உண்மைக்கும் சொல்லலை, கடிதத்தை தான் கொண்டு போய் சொன்னேன். பின்ன எனக்குமே வந்து தெரியா ஃபர்ஸ்ட் டைம் தானே. அப்போ அதை வந்து நான் எடுக்காம போயிட்டேன். அப்போ அதால் பார்த்தீங்கன்னா வந்து பேர் வெட்ட மாட்டோம். அப்போ இன்னொரு நாளைக்கு தான் போகணும். அப்போ சரியான என்ன சரி எனக்கு அந்த ஒரு யோசனையில் எனக்கு யோசனை வேற இல்லை. நம்பர் இருந்திருந்தால் எடுத்து கொடுத்துருக்கலாம்னு சொல்லி வீட்டை வந்தா அப்புறம் அக்கா சொன்னா, நீ ஃபோன் பண்ணி கேட்டுருங்களா தானே, நான் நம்பரை பார்த்து சொல்லியிருப்பேன், நீ எடுத்து கொடுத்துட்டு வந்துருக்கலாம்ன்ட்டு. எனக்கு உண்மைக்கும் அந்த இடத்துல நீ கேட்க அந்த ஒரு ஞாபகம் வராதனாடி நான் அப்படியே பக்கண்டு வந்துட்டேன். வந்த பஸ்ஸும் வந்துட்டு நான் வந்து ஒரு பஸ்ஸில் வந்து சேர்ந்தாச்சு. அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து நவராத்திரி பூசை வந்து தொடங்கிட்டு தானே. அப்போ நாங்கள் வந்து வீடு கட்டி புது வீடு தானே. அப்போ நாங்கள் இந்த முறை வீட்டு பூசை முதலாவது பூசை செய்ய போகிறோம். அப்போ அதுக்காக நான் வந்து சரஸ்வதி படம் ஒன்று வேண்ட போகிறேன். அப்போ நான் இப்போ சரஸ்வதி படம் ஆர்டர் கொடுத்து போட்டு அப்படியே சாரி ப்ளவுஸ்கள் தைக்கிற கொஞ்சம் லைனிங் துணியும் எடுத்துட்டு அப்படி ஆட்டுக்கு மாட்டுக்கு ஆட்டுக்கு மேசும் பண்ணி கொண்டு தண்ணியும் எடுத்து கொண்டு வர போகிறோம். அப்போ இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி. இந்த நேரம் போனால் தான் கடையில் ஆட்கள் குறைவாக இருக்கும். இப்போ எங்களுக்கு தேவையானதை வந்து நாங்கள் பார்த்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ நான் வந்து இப்போ கடைக்கு போக போகிறேன். போயிட்டு நாங்கள் படத்தையும் பார்த்து துணிகளையும் எடுத்துக்கொண்டு அப்படி வருவோம். வந்துட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. சரி, ஓகே. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் வந்து சரஸ்வதி படம் ஆர்டர் கொடுக்குறதுக்காக தான் போனான். நான் போன இடத்துல பார்த்தீங்கன்னா படமே வந்து இருக்குதாம்னு சொல்லி போட்டு தந்து விட்ட வேணும். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா. அப்போ நான் வந்து ஒரு படம் பண்ணி கொண்டேன். ஆயிரத்தி அறநூறுவான்னு சொன்னவா ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டு தரலாம்னு சொல்லி. அப்போ நாங்கள் இப்படி படம் தான் முன்னுக்குமே வேண்டி வச்சிருக்கிறோம் படத்தட்டுக்கெல்லாம். அப்போ அதே அளவு படமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆனால் இந்த டிசைன் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது போல இருக்குது. அது பரவாயில்ல, இது தனியாக தானே வச்சு செய்கிறது பூசை. பின்ன அதால் பார்த்தீங்கன்னா இதை நான் வடிவாக இருக்குன்னு சொல்லி போட்டு எடுத்து கொண்டு வந்தேன். நான் அப்படியே நான் போன அலுவல் எல்லாம் முடிச்சு கொண்டு அப்படியே போனுக்கு தான் டேட்டா போடாமல் அப்படியே வந்தாச்சு. இனி நான் அப்புறம் தேரகா வேத்த போய்க்க டேட்டா அதில் போட்டுட்டு வருவோம்னுட்டு படம் நான் இன்றைய கொண்டுற இல்லைன்ற ஒரு ஐடியாவில் நான் போனது. ஆர்டர் கொடுத்துட்டு தான் நாளைக்கு எடுக்கிறேன்டா. அப்போ தனியாக தானே போனான். படம் முடிஞ்சாலும் ஒரு பயத்தில் துணிகளை மண்டி கொண்டு அப்படியே பக்கன்னு வந்துட்டு நாட்டுக்கு சாப்பாட்டை மண்டி கொண்டு தண்ணியை எடுத்துக்கொண்டு டேட்டா போடுறதுக்கு அப்புறம் ரங்குறதுக்கு அப்புறம் படம் தட்டுப்பட்டு போடணுன்றதுக்காண்டி ரங்காமல் அப்படியே நான் வந்துட்டேன். அப்போ இனித்தான் நான் போய் டேட்டா போட போகிறேன்னு தேரா வேத்த போய் வந்து போட்டுட்டு காணொலியை பதிவேற்றம் செய்வேன். அப்போ இவ்வளோ தான் வந்து இந்தியான் காணொளி. அப்போ இந்த காணொளி உங்களை பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து தாங்கோ. நாளைய தினம் இன்னும் ஒரு காணொளி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மிதுசா. நன்றி உறவுகளே.